அக்னி நட்சத்திரத்தில் தோன்றிய அலம்பல் அதிகம் இல்லாத வில்லன் ஜி உமாபதி அவர்களுக்கு ஜெயலலிதாவின் ஆரம்ப காலங்கள் அத்துப்படி. கலைஞர் அவர்கள் மூன்றாவது முறை முதலமைச்சராவதற்கு முன்பு கலைவாணர் அரங்கத்தில் தமிழ் எழுத்தாளிகள் ஒரு கூட்டம் நடத்தினார்கள். அமுதசுரபி ஆசிரியர் விக்ரமனின் ஏற்பாடு இது. இந்த கூட்டத்தில் கலைஞர், புலவர் கீரன், ஜி உமாபதி ஆகியோர் கலந்து கொண்டனர். எனது பேச்சும் இருந்தது. அப்போது ஜி உமாபதி கலைஞர் அவர்களின் காதுகளில் படுகிற வண்ணமாக ஜெயலலிதாவின் ஆரம்ப காலத்தை அலசினார். எனக்கே சங்கடமாக இருந்தது. கலைஞர் கச்சிதமாக சமாளித்து விட்டார். வாழ்க்கையின் எந்த தாழ்ந்த நிலையிலிருந்தும் எவரும் எந்த உயரத்திற்கும் வரலாம், அதில் எந்த தவறும் இல்லை. தேவிப்பட்டணத்தை அடுத்த சுந்தரராஜபுரத்தில் ஜெயலலிதாவின் தாயார் மருத்துவமனை ஒன்றில் ஆரம்பத்தில் ஆயாவாக இருந்தார். பிறகு அவர்கள் குடும்பம் ஸ்ரீரங்கத்திற்கு குடிபோனது. அங்கே சிரமப்பட்ட சூழ்நிலையில தான் சினிமாக்காரன் ஒருவன் ஜெயலலிதாவின் தாயாரை சினிமாவில் நடிக்க வைப்பதற்காக சென்னைக்கு அழைத்து வந்தார். அந்த ஜெயலலிதா தனது உடலில் ஒட்டியிருந்த அழுக்கு சேற்றை அப்படியே மறந்துவிட்டு ஏதோ பிறந்தது முதல் பன்னீரில் தாளாட்டப்பட்ட பரஸ்துவை போல நடந்து கொள்வதுதான் சங்கடமாக இருக்கிறது. கடந்த காலத்தை கொஞ்சம் கூட கவனத்தில கொள்ளாமல் ஏதோ மேல்வீட்டு மேனகையாக காலம் முழுவதும் இருந்தார் போல மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்குள்ளே ஒரு மணி நேரம் வந்து போவதற்கு கழிவறை கட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது வரலாற்றில் இல்லாதது. இளமை காலத்தில் ஜெயலலிதாவிற்கு பழக்கமானவர்கள் எப்போதோ ஒரு முறை ஜெயலலிதாவை சந்திக்க வருவார்கள். அப்படிதான் ஜெயலலிதாவின் அம்மாவிற்கு பழக்கமான அந்த நபர் அன்று வந்திருந்தார். பழையதை தன்னுடைய வரலாற்றிலிருந்தே வழி தெரிந்துவிட வேண்டும் என்பது ஜெயலலிதாவின் ஆசை. நடிகையாய் அதிலும் எம்ஜிஆருக்கு துணையாக நடித்ததால் தான் நாடு அவரை தெரிந்து கொண்டது. இப்போதும் சினிமா கலைஞர்கள் கூட்டம் நடத்தி பாராட்டினால் ஜெயலலிதாவிற்கு பிடிக்கிறது. ஆனால் அரை நிர்வாணமாக அவர் நடித்த பழைய படங்களை திரையிட்டால் கோபம் கொந்தளிக்கிறது. எம்ஜிஆர் அல்ல தனது புகழுக்கு காரணம் என்று நிலைநாட்ட, தான் சுத்த சுய பிரகாசம் என்று எடுத்துக்காட்ட ஜெயலலிதா படாத பாடுபடுகிறார். ஆகவே தான் பழகியவர்கள் எவர் வந்தாலும் அவருக்கு இறந்த காலம் உயிர் பெற்று வந்துவிட்டதே என்கிற ஆதங்கம். அன்று வந்தவர் தனித்தமிழ் இயக்கம் கண்ட பெரியார் ஒருவரின் இயற்பெயரை தாங்கியவர். முன்னாள் முதல்வர் ஒருவருக்கு உறவினர். செங்கல்பட்டில் கொடி போட்ட குடும்பத்தை சார்ந்தவர். இவரது உடன்பிறப்பு விவேகானந்தரின் குருவின் பெயரை கொண்டவர். இப்போது இவர் மயிலாப்பூரில் ஒரு தோட்டத்தில் வசிக்கிறார். இவர் வந்ததும் சசிகலா தான் ஜெயலலிதாவிடத்தில் சென்று சொன்னார். அவரை இருக்கச் சொன்னார் ஜெயலலிதா. ஆனால் என்னிடத்தில் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு பிறகு அந்த முதலியாரை அழைத்தார். முதலியார் போய்விட்டார். ஜெயலலிதாவிற்கோ கோபம். கொஞ்ச நேரம் காத்திருக்க முடியாதா என்று சத்தம் போட்டார். ஆனால் உண்மை அன்று நொண்டிக் கொண்டிருந்தது. வெளியில் சென்ற சசிகலா வேறொரு நாள் வாருங்கள் என்று அந்த பெரியவரை பார்சல் செய்து விட்டார். சொந்த அண்ணனையே ஜெயலலிதாவிடமிருந்து தங்கள் சுகபோகங்களுக்காக பிரிக்க முடிந்தவர்களால் அம்மாவுக்கு பழக்கமானவர்களை பிரிப்பது பெரிதா? அன்று மாலையே அவரது முகவரியை கண்டுபிடித்து எனது பத்திரிகை நண்பர் ஒருவர் மூலமாக இந்த செய்தியை நான் அவருக்கு தெரிவித்தேன்.
உண்மையிலேயே அந்த முதலியார் காத்திருக்கவில்லையா? என்னதான் நடந்தது என்று அறிந்து கொள்கிற பழக்கமே இல்லாதவர் ஜெயலலிதா. நான் போயஸ் தோட்டத்தில் இருந்தபோது ஜெயலலிதா ஏதோ வேலையாக மேலே போயிருந்தார். சசிகலா அந்த வாரம் வந்திருந்த தாய் கர்நாடக சிறப்பிதழை கையில் வைத்திருந்தார். இந்த கர்நாடக சிறப்பிதழில் மாஸ்தி வெங்கடேஷ் ஐயங்கார், கோபாலகிருஷ்ணன் அடிகா, கமலா ஹெர்ஸ்மிங், கூவெம்பு சினவீரா கனவி ஆகியோரின் கவிதைகளை தமிழாக்கி பிரசுரித்திருந்தேன். உங்களுக்கு கன்னடம் தெரியுமா என்று கேட்டார் சசிகலா. பிரசன்ன ராமசாமி என்ற எழுத்தாளி ஆங்கிலத்திலிருந்து இவற்றை மொழிபெயர்த்திருக்கிறார் என்று சொன்னேன். இடைஞ்சல் இலை போட்டு உட்கார்ந்திருக்கிறது என்று தெரிந்து கொண்டேன். அம்மாவை பற்றி இந்த கர்நாடக சிறப்பிதழில் ஒன்றுமே வரவில்லையே என்று அம்மாவே ஆதங்கப்பட்டதாக சசிகலா என்னிடம் குறிப்பிட்டார். நாளைக்கு அரசியலில் அம்மா தலை நிமிர்ந்து வந்தால் கன்னடத்துக்காரி என்று தமிழர்கள் பேச மாட்டார்களா? அதுதான் இந்த இதழில் அம்மாவின் கட்டுரை இடம்பெறாமல் பார்த்து கொண்டேன் என்றேன். எம்ஜிஆரை மலையாளி என்றார்கள், எடுபட்டதா என்று கேட்டார். ஓஹோ, அப்போதே எம்ஜிஆரை ஜெயலலிதா அளவிற்கு சசிகலா இழுத்து கீழே கொண்டு வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டேன். அம்மா கவிதை கூட நன்றாக எழுதுவார்கள் என்றார் சசிகலா. அம்மாவே எழுதியதாக ஒரு பாடலை கவிதை என்று காட்டினார். அதில் நாமகிரி பேட்டையை சார்ந்த நாட்டுப்புற கவிஞர் ஒருவனின் வார்த்தைகள் காணப்பட்டன. இது கவிதை என்று சொல்லியிருக்கலாம். அவ்வாறு சொல்லியிருந்தால் இரண்டு அம்மாக்களுமே மகிழ்ந்திருப்பார்கள். பாவம், நான் பிழைக்க தெரியாதவன், பதிலை சொல்லவில்லை, அதை பிரசுரிக்கவும் இல்லை. சசிகலா தான் கிறுக்கியதை ஜெயலலிதாவின் கவிதை என்று என்னிடத்தில் தந்திருக்கிறார். என்னை பைத்தியக்காரன் என்று சசிகலா முடிவெடுத்து பல ஆண்டுகளாகிவிட்டன. நான் புறப்படுவதற்கு முன்னர் சசிகலா எனது காதுகளில் தனது கணவர் நல்ல எழுத்தாளர் என்றும் அவர் ஏதாவது எழுதினால் பிரசுரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தகுதியானதாக இருந்தால் பிரசுரிப்பேன் என்றேன். தாய் அலுவலகத்திற்கு வந்த ஒரு மணி நேரத்தில் நடராஜன் வந்து என்னை சந்தித்தார். அறிஞர் அண்ணாவின் நினைவு நாளுக்காக எழுதினேன் என்று ஒரு கவிதையை காண்பித்தார். வாங்கி வைத்துக் கொண்டேன். கவிதை அல்லாததை அன்று நான் பிரசுரிக்க மறுத்துவிட்டேன். முதலியாருக்கு முதுகை காட்டிய சசிகலா தொடர்ந்து ஜெயலலிதாவின் பாலியகால நண்பர்களை பழிவாங்கலானார். அகில இந்திய வானொலியில் வேலையாயிருந்து இப்போது மதுர வானொலி மேலாளராக இருக்கிற செல்வி லீலா ஜெயலலிதாவிடம் சாதாரணமாக சென்று பேசி வருகிறவர். பழைய பாசத்தில் பழகியவர் தானே என்கிற நினைப்பில் லீலா ஒரு நாள் ஜெயலலிதாவை பார்க்க போனார். ஆண்கள் வந்தால் வயதானவர்களாக இருந்தாலும் வந்தது ஆபத்து என்று நினைப்பவர் சசிகலா. லீலா பெண்தானே, அதிலும் திருமணமாகாதவர். முன்னரே நேரம் வாங்கிக் கொண்டுதான் லீலா ஜெயலலிதாவை பார்க்க போனார். லீலா அன்பான பெண்மணி, அலட்டிக் கொள்ளவே மாட்டார். இவர் எனக்கு பழக்கமானவர் என்று பெருசுகளாக சொன்னால் தவிர அவராக வார்த்தைகளுக்கு வர்ணம் பூச மாட்டார். அவ்வளவு அடக்கமானவர். ஒரு படத்துல கூட எம்ஜிஆருக்கு தங்கையாக நடித்திருக்கிறார். இவர் சென்று சேர்ந்த நேரம் ஜெயலலிதா கிழக்கு பார்த்து அமர்ந்திருக்கிற இருக்கையில் இல்லை, மாடியில் இருக்கிறார். நான் போயஸ் கார்டனுக்கு போன போதே அவருக்கு வியர்த்திருந்தது. காத்திருந்தே அவரது கண்களுக்கு வயதாகி இருந்தது. 3 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்ததாக அவர் அப்போது என்னிடம் குறிப்பிட்டார். இத்தனைக்கும் ஜெயலலிதாவின் உள்வட்டத்துல உட்கார்ந்திருந்த ஒரு பெண்மணிக்கு இப்படி ஒரு அவல நிலை நிகழ்ந்திருக்கிறதே என்று எனக்கே சங்கடமாக இருந்தது.
என்னம்மா என்று கேட்டேன். வழக்கம் போல சிரித்தார். விரல்களை விரித்தார். அப்போது சசிகலா வந்தார். அம்மாவுக்கோ உடல் நலமில்லை, இன்று ஒருவரையும் பார்க்க மாட்டார்கள் என்று அறிவித்தார். அவர்கள் தானே வரச் சொன்னார்கள் என்றெல்லாம் லீலா சொல்லி பார்த்தார். ஆனால் சசிகலா லீலாவை அனுப்புவதிலே உறுதியாக இருந்தார். பார்க்க மாட்டார்கள் என்றால் வலம்புரி ஜானும் கிளம்பி இருக்க வேண்டுமே, ஏன் கிளம்பவில்லை என்பது போல லீலா பார்த்தார். பிறகு புரிந்து கொண்டார். லீலா புறப்பட்டு சென்ற கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் ஜெயலலிதா கீழே இறங்கி வந்தார். என்னிடம் பேச்சு கொடுத்தார். லீலா வந்ததை சொல்லிவிட வேண்டாம் என்று சசிகலா ஏற்கனவே என்னை எச்சரித்திருந்தார். பிறகுதான் தெரிந்தது, தோட்டக்கலை தொடர்பான சில புத்தகங்களை ஜெயலலிதா தனக்கு பழக்கமான லீலாவிடம் கேட்டிருக்கிறார். அவற்றை லீலா அனுப்பியிருந்தும் ஜெயலலிதா கிடைத்தது என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. ஜெயலலிதாவின் அடிப்படை குணத்திற்கே எதிரான இந்த நடவடிக்கை பற்றி கேட்கத்தான் லீலா வந்திருக்கிறார். ஆனால் கிருஷ்ணமூர்த்தி என்பவரை சசிகலா ஜெயலலிதாவிற்கு அறிமுகப்படுத்தி தோட்டக்கலையை பற்றிய புத்தகங்களை ஏற்கனவே கொடுத்திருக்கிறார். தோட்டக்கலையை பற்றிய கருத்தை சொல்லுவதென்றால் கூட தனக்கு தெரிந்த கிருஷ்ணமூர்த்தி தான் ஜெயலலிதாவின் பக்கத்துல போகலாமே தவிர தனக்கு அறிமுகம் இல்லாத லீலா எவ்வளவு அறிந்தவராக இருந்தாலும் ஜெயலலிதாவின் பக்கத்தில் வந்துவிடக்கூடாது. சசிகலா தனது ஆரம்பகால திட்டத்தை இன்றைக்கும் அனுப்பிரமாணம் கூட விரலாமல் அப்படியே நடத்தி வருகிறார். பொதுவாக சசிகலா தான் தொடக்கத்திலிருந்தே ஜெயலலிதாவிற்கு வேண்டியவர்களை தனது சுகபோகங்களுக்காக துண்டித்து வருகிறார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மைதான். ஆனால் எதிர்கட்சிக்காரர்களும் ஆளுங்கட்சிக்காரர்களுமாக சேர்ந்து இப்போது ஒரு மாய பொறியில் மாட்டிக்கொண்டு வருகிறார். அதாவது ஜெயலலிதா ஒன்றும் தெரியாத பாப்பா என்பது போலவும் சசிகலா மாத்திரம்தான் சர்வ சண்டாளி என்பதை போலவும் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு மாயை உருவாக்கப்பட்டு வருகிறது. இதன் விளைவாக இறுதியில் ஜெயலலிதாவின் எல்லா பழி வாங்கலுக்கும் சசிகலா தான் காரணம் என்பதாக கதைவிட்டு அரசியல் உடன்பாடு காணவும் மோடி மஸ்தான்கள் சிலர் முயற்சித்து வருகிறார்கள். அண்மையில் தலைநகரத்தில் என்னை சந்தித்த மாபெரும் அரசியல் தலைவர் ஒருவர் உருவாகிவிட்ட அரசியல் சதியை விலாவாரியாக விவரித்தார். ஆனால் அவரோ, நான் புறப்பட்ட போது நீங்கள் உங்கள் மனைவியை நேசிப்பதை விட ஜெயலலிதா சசிகலாவை நேசிக்கிறார், ஆகவே ஜெயலலிதாவை புண்ணிய பூமாதேவியாக புனைந்துரைத்துவிட்டு சசிகலாவை மாத்திரம் சகதிக்குள் தள்ளுவது எப்படி சாத்தியம் என்று கேட்டார். லீலாவிற்கு நடந்த அவமானத்திற்கு பிறகு ஒரு நாள் அவரை சந்தித்த போது உருகி போனார். இவ்வளவு தூரம் எனக்கு பழக்கமானவரை சசிகலா தள்ளி வைத்து விட்டாரே என்றார். ஒரு நச்சு மரம் தனது கிளைகளை தமிழ்நாடு அளவில் பரவப்பட்டு விட்டது. கத்திப்பாரா சந்திப்பில் நேரு சிலை திறக்கிற நிகழ்ச்சிக்கு அப்போது ஒரு மாதம் தான் இருந்தது. அமரர் ராஜீவ்காந்தி கலந்து கொள்வதாக இருந்த இந்த நிகழ்ச்சியில் முதலில் அருணா ஆசப் அலி கலந்து கொள்வதாக இருந்தது. இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க புரட்சியாளர்களில் ஒருவரான அருணா ஆசப் அலியை மத்திய அரசாங்கமோ காங்கிரஸ் தலைவர்களோ அமைச்சர் பெருமக்களோ அழைக்க செல்லவில்லை. அதற்கு மாறாக எம்ஜிஆர் தான் அழைத்தார். ஜெயபிரகாஷ் நாராயணன், புருஷோத்தமதாஸ் தாண்டன், அருணா ஆசப் அலி போன்றவர்களெல்லாம் எம்ஜிஆர் அறிந்து வைத்திருந்தார் என்றால் இன்றைக்கு எவர் நம்ப போகிறார்கள்? எம்ஜிஆரை குறைத்தே மதிப்பிடுகிறவர்கள் அவரது அட்டை கத்திக்கு அப்பாலே அவரை கண்டு கொள்ளாமல் இயலாமல் அவதிப்படுகிறார்கள்.
அருணா ஆசப் அலி கலந்து கொள்வதாக இருந்த இந்த நேரு சிலை திறப்பு விழாவில் நான் கலந்து கொள்வேன் என்று அடம் பிடித்தார் ஜெயலலிதா. அருணா ஆசப் அலியோடு கலந்து கொள்வேன் என்று ஒரு கனவு கன்னிகை கனவு கண்டாலும் தப்பில்லை. அருணா ஆசப் அலியை எடுத்துவிட்டு தன்னை அந்த விழாவிலே சேர்க்க வேண்டும் என்று வாதிட்டார் ஜெயலலிதா. அருணா பாச அலியை ஜெயலலிதா அறியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் கேள்விப்படாமல் கண்டிப்பாக இருக்க இயலாது. இருந்தும் அந்த வரலாற்று சிறப்புமிக்க விழாவில் கலந்து கொள்கிற பெண் தான் மாத்திரமே இருக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிவிட்டார் ஜெயலலிதா. ஜெயலலிதா ஆங்கிலம் பேசுவதே ஒரு அடிப்படை படலம் என்று எப்போதும் எண்ணிக்கொள்கிறவர். ஆகவே மாநிலங்களின் மேலவையில் முழுக்கவே காட்ட முடியாத தனது ஆங்கில ஆற்றலையும் பொதுமக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இடையே தனக்கு இருக்கிற தனிப்பட்ட செல்வாக்கை ராஜீவ்காந்திக்கு முன்பாக எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதற்காகவும் ஜெயலலிதா முழு முயற்சி எடுத்தார். ராஜீவ்காந்தியோடு ஜெயலலிதா நெருங்குவதை தனது பதவிக்கு வைக்கப்படுகிற வேட்டாக நினைத்தார் எம்ஜிஆர். மற்றும் வேறு சில காரணங்களுக்காகவும் இந்த நெருக்கத்தை வெறுத்தார். ஆகவே இம்மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தையே ஜெயலலிதாவிற்கு தரக்கூடாது என்பதில் எம்ஜிஆர் உறுதியாக இருந்தார்.